வணக்கம். அதிகாரம் ஐம்பத்தி ஆறு, கொடுங்கோன்மை, குறள் எண் ஐநூற்றி ஐம்பத்தி எட்டு. இன்மையின் இன்னாது உடைமை முறை செய்யா மன்னவன் கோர்கீழ் படின். இந்த குறள் என்ன சொல்ல வர்றாங்கன்னு பார்க்கலாம். இன்மையின் இன்னாது, இன்மைன்னு என்னென்னா பொருள் இல்லாத தன்மை. இன்னாது அப்படின்னா துன்பம், ஒரு தீது. இந்த இடத்துல தீது அப்படின்னு எடுத்துக்கலாம். உடைமை அப்படின்னா செல்வ நிலை. முறை செய்யான்னா முறை செய்யாத, மன்னவன் அரசனுடைய, கோர்கீழ் படின் ஆட்சியின் கீழ் இருக்க பெற்றால். இதை பின்னாடி இருந்து நம்ம பொருள் வழங்கிக்கணும். முறை செய்யாத அரசனுடைய ஆட்சியின் கீழ் இருக்க பெறுவது என்பது பொருளில்லாத நாம் படக்கூடிய துன்பத்தினை விட செல்வம் கொண்டு செல்வ நிலை, அதாவது இன்மையின் இன்னாது உடைமை, அதாவது இன்மையின் பொருள் இல்லாததால் ஏற்படக்கூடிய துன்பத்தை விட செல்வ நிலை இருப்பவர்கள் ஏற் செல்வ நிலையோடு இருப்பவர்களுக்கு ஏற்படுகின்ற துன்பம் அதிகமாகும் அப்படின்னு எடுத்துக்கணும். அதாவது நம்ம கிறிஸ்பா எப்படி புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா அந்த குறள்லேருந்து, அதாவது பொருள் இல்லாமல் சில பேர் கஷ்டப்படுவாங்கல்ல, அதை விட இந்த செல்வம் இருப்பவர்களே மிகவும் வருத்தப்படுவார்கள். எப்பொழுது? ஒரு முறை செய்யாத அரசனது ஆட்சியின் கீழ் அக்குடிமக்கள் வாழும் பொழுது. அதை தான் வந்து நம்ம இந்த குறள் மூலமாக புரிஞ்சுக்கணும். அதுதான் ரொம்ப அழகாக திருவள்ளுவர் அவங்க இந்த குறள் மூலமாக உணர்த்தியிருக்காங்க. விளக்கம்: பொருள் இல்லாததை விட செல்வ நிலை தீயதாகும் முறை செய்யாத அரசனுடைய கொடுங்கோல் ஆட்சியின் கீழ் இருப்பது. நன்றி. நாளைக்கு அடுத்த குறளில் சந்திக்கலாம்.